எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 68வது நாள். வழக்கம்போல் காலையில் 3:15 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூம் கொண்டுட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணினேன். விளக்கேற்றுறதுக்கும் ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கிருஷ்ணன் ராமனாக காட்சி, அனுமன் மகிழ்ச்சி. இதை பற்றி சில வரிகள். துவாபர யுகம் ஆரம்பிச்சிருச்சு. பஞ்ச பாண்டவர்களுக்கும் துரியோதனனுக்கும் பகைமை மூன்றுச்சு. சூதாட்டத்தில் தோற்க வச்சு பஞ்ச பாண்டவர்களை வனவாசம் அனுப்பினான் துரியோதனன். வனவாசம் முடிஞ்சு வந்த பிறகும் தான் சொன்ன வார்த்தையை மீறி அவர்களுக்கு சிறு இடம் கூட அளிக்க மறுக்கிறான் துரியோதனன். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தூதராக வந்துமே அலட்சியப்படுத்துகிறான். இனி போரை தவிர வேற வழியே இல்லை அப்படின்ற நிலைமை உண்டாயிருச்சு. போரில் வெற்றி தன் பக்கம்தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக பாண்டவர்களுள் ஒருவனான அர்ஜுனன் பரமசிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றுட்டான். இப்போ வழியில திருத்தலங்களை எல்லாம் தரிசிச்சுக்கிட்டு சேதுக்கரை பக்கம் போறாங்க அர்ஜுனன். அர்ஜுனன் அங்கு தவம் இருந்து வருகின்ற அனுமன் கிட்ட, இந்த அணையை கட்ட பாறைகளையும் கற்களையும் கொண்டு வந்தாங்களே, ராமன் தான் வில்வித்தை தெரிஞ்சவராயிற்றே, அம்புகளை கொண்டே பாலம் அமைச்சிருக்கலாமே அப்படின்னு ஏளனமா கேட்குறான். அதை கேட்ட அனுமன், அம்பால் கட்டப்படும் பாலம் உறுதியாக இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் தன்னால் உறுதியான பாலம் கட்ட முடியும் என்று அன்புகளாலேயே ஒரு பாலத்தை கட்டுறாரு. ரெண்டு பேருக்கும் ஒரு பந்தயம் வைக்கிறாங்க. பாலம் உறுதியாக இருந்தால் அனுமன் அர்ஜுனனுக்கு அடிமையாக இருக்கணும், இல்லைன்னா அர்ஜுனன் அனுமனுக்கு அடிமையாக வேண்டும் அப்படின்னு ஒரு பந்தயத்தை வச்சுட்டு இப்போ பாலத்தை கட்டியாச்சு. பாலத்தின் மேலே அனுமன் ஏறின உடனே பாலம் நொறுங்கி விழுவுது. அர்ஜுனன் திடுக்கிடுறான். உடனே தன்னை வில்வீரன் அப்படின்னு சொல்லவே வெட்கப்பட்டு கிருஷ்ண பகவானை நினச்சி என் மீது என்ன குற்றம் உள்ளது அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. இப்போ கிருஷ்ண பகவான் அந்தணர் உருவத்தில் வந்து அர்ஜுனனை மீண்டும் பாலம் கட்டும்படி சொல்கிறாரு. அனுமனால் அந்த பாலத்தை இப்போ தகர்க்க முடியாத போகவே திகைப்புறாரு. தன் கைகளை கூப்பியபடி ராமனை மனசுல நினைச்சு வேண்டுறாரு. அந்தணர் உருமாறி கிருஷ்ண பரமாத்மாவா காட்சி தராரு. அனுமன் அவரனும் அணுகி, மைந்தா, உங்களுடைய ஆற்றல் குறையலை, உனக்கு ஒரு வேலை காத்துட்டு இருக்கு. நடக்க போகிறப்பா பாரத போரில் நான் அர்ஜுனனுக்கு தேரை செலுத்தும் சாரதியா போறேன், நீ அந்த தேருக்கு கொடியாக இருந்து வெற்றிக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அனுமன் பேரானந்தம் கொள்றாரு. அர்ஜுனனோ அனுமனோ தழுவிக்கிறாங்க. அர்ஜுனன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய சென்றதால மற்ற சகோதரர்கள் பாஞ்சாலியோட புனித ஸ்தலங்களை தரிசிச்சு வராங்க. அப்போ ஒரு சமயம் இமயமலை சாரல்ல இருந்து மனமிகுந்த மலர் ஒன்று காற்றுல மிதந்து வருது. அது பாஞ்சாலி மடியில விழுது. அந்த மலர் வேணும்னு விரும்புறாங்க. அப்ப பீமன் அந்த மலரை கொண்டு வர அப்படின்னு இமயமலை சாரலுக்கு போறாரு. பாதையின் நடுவில் அனுமன் படுத்திருக்காரு. வானரத்தை தாண்ட விரும்பாத பீமன் நகர்ந்து சொல்ல கேட்குறாரு, அனுமதி கேட்குறாரு. ஆனால் அனுமன் நகரவே இல்லை. வாலை பிடிச்சி நகர்த்த முயற்சி பண்ணுறாரு, அதுவும் முடியலை. இப்போ அனுமன் தன்னை சிரிச்சுக்கிட்டே அறிமுகம் செய்கிறாரு. பீமன் உடனே என் அண்ணன் வாயுபுத்திரன் அனுமனா அப்படின்னு மகிழ்றாரு. அனுமன் தேடி வந்த சௌந்தியா மலரை எப்படி பெற்றுக்கிட்டு போகணும் அப்படின்னு வழியை சொல்கிறாரு. பீமன் அனுமன்கிட்ட உங்களுடைய உதவிக்கு நன்றி, உங்களுடைய பெரிய உருவத்தை நான் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்றாரு. அனுமனும் தன்னுடைய பேருருவத்தை காட்டி திரும்பவும் பழைய நிலைமைக்கே வராரு. ரெண்டு பேரும் விடைபெறுறாங்க. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ராம அவதாரத்தில் ஆஞ்சநேயனுக்கு அளித்த வாக்குறுதி நிறைவேற்றணும் அப்படின்னு விரும்புகிறாரு. அதனால் மூத்தவராக இருந்த பலராமன் கிருஷ்ணனை விட தான் தான் வல்லவன் அப்படின்ற ஆணவம் மனசில் இருக்குது. சத்தியபாமாவுக்கு தன்னை விட அழகு யாருமே இல்லை அப்படின்ற ஆணவம் இருக்குது. இந்த இரண்டு பேரோட ஆணவத்தையும் இந்த சந்தர்ப்பத்தில் அடக்க நினைக்கிறாரு பகவான். இப்போ அங்கே நாரத முனிவர் வராரு. இப்போ பலராமனையும் நாரதரையும் அனுப்பி அனுமனை கிருஷ்ணனை அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. இப்போ அனுமன் அங்கே மேற்கு கடற்கரை பிரதேசத்தில் இருக்கிற பிரபாச தீர்த்தத்துக்கு புனித யாத்திரையாக வந்திருக்கிறாரு. நாரதரும் அங்கே போகிறாங்க. ரெண்டு பேரும் கிருஷ்ணன் அழைத்து வர சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அனுமன் விழிக்கிறாரு. கிருஷ்ணனை தனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாரு. பலராமன் தம்பி அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்கிறாரு பலராமன். உடனே ஓங்கி ஒரு கன்னத்தில் அறையிறாரு அனுமன். என் ராமனை விட யாரும் பலம் வாய்ந்தவர் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பலராமன் கோபமுற்று பாயிறாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. ராமனை விட யாருமே உயர்ந்தவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பலராமன் அலறி அடிச்சுக்கிட்டு கிருஷ்ணன்கிட்ட வந்து முறையிடுறாரு. கிருஷ்ணன் சொல்கிறாரு, நீங்கள் என்னை பற்றி சரியாக சொல்லியிருக்க மாட்டீங்க, இன்னொரு தடவை போய் சொல்லி அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி திரும்பவும் அனுப்பி வைக்கிறாரு. இப்போ படையோட போகிறாரு பலராமன். இதை கண்ட உடனே அனுமன் பலராமனையும் படையையும் நைய புடைச்சி அனுப்புகிறாரு. இப்போ வானரத்திற்கு இத்தனை வலிமையா அப்படின்னு வியப்பும் வேதனையுமா பலராமன் கிருஷ்ணன்கிட்ட நடந்ததை சொல்கிறாரு. அண்ணா, உங்கள் வலிமையால் இந்த வானரத்தை அடக்க முடியாதா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவரோட மனசில் இருக்கிற அகபாவம் நீங்கிருச்சு. அண்ணா, எனக்காக இந்த முறை போய் ராமரை அழைச்சிட்டு வர சொன்னாருன்னு சொல்லுங்க அப்படின்னு விடாப்பிடியாக அனுப்பி வைக்கிறாரு. பலராமன் நடுங்கியபடி அனுமனை நெருங்குறாரு. அனுமன் ஆத்திரத்தோட பார்க்குறாரு. ராமர் அழைச்சி வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அனுமன் குளிர்ச்சி அடைகிறாரு. இதை முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி பலராமனை அன்போட கட்டி தழுவுறாரு. தான் துன்புறுத்தியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. ராமரை காண பலராமனோட வேகமாக புறப்பட்டு வராரு. பலராமனுக்கு இது வியப்பாக இருக்குது. அரண்மனை வந்த உடனே கிருஷ்ணனுக்கு செய்தி தெரிவிக்கப்பட்டது. கிருஷ்ணர் தான் ராமவதார காட்சியை அனுமனுக்கு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி சத்தியபாமாவை சீதையாக வர சொல்லுங்கன்னு நாரதர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. அவங்க ஆடை அலங்காரத்தோடு வராங்க. அதை பார்த்த உடனே கிருஷ்ணர், சீதை இப்படியா இருந்தாள் அப்படின்னு கேட்ட உடனே சத்தியபாமா அசோகவன சீதையாக எண்ணி தன் ஆபரணங்களை எல்லாம் கலட்டிட்டு சாதாரண புடவையோட தலைவிரி கோலமாக காட்சி தராங்க. இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்கிறாரு. தன் கண்களை மூடிக்கிட்டு இது என்ன கோர காட்சி அப்படின்னு அனுப்பிடுறாரு. இப்போ நாரதர்கிட்ட ருக்மணி கிட்ட போய் சீதையாக வரும்படி கூறுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ருக்மணி அதை கேட்டு மகிழ்ந்து மகிழ்ச்சியாக அலங்காரம் எதுவுமே இல்லாமல் நெற்றியில் ஒரு திலகத்தோட விரைந்து வராரு. சுவாமி, நம் பக்தன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பாமா சத்தியபாமாவுக்கு கர்வம் நீங்கிருச்சு. கிருஷ்ணர் மகிழ்ச்சியோட அனுமனை வரவழைச்சி ராமாவதாரத்தில் தான் இருந்த கோலத்தை காட்சி அளிக்கிறாரு. அனுமன் அந்த காட்சியை கண்டு ஆனந்த கண்ணீர் பெறுகிறாரு. பிரபோ, தங்களை எத்தனை முறை கண்டாலும் ஆவல் தீரலை. உங்களை எப்பொழுதும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. நான் அதுக்கு விரும்புகிறேன், எனக்கு அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கிருஷ்ண பகவான் புன்னகை புரிகிறாரு. ஆஞ்சநேயா, உன் விருப்பம் நிறைவேறும், நீ விரும்பும் போதெல்லாம் உனக்கு இவ்வாறே காட்சி தரேன் அப்படின்னு திருவாய் மலர்ந்து சொல்கிறாரு. ஆஞ்சநேயர் மெய் மறந்து ஸ்ரீராமா ஸ்ரீராமா அப்படின்னு சொல்லி ராமநாமத்தை உச்சரித்து ஆனந்த கூத்தாடுறாரு. பின் அங்கிருந்து விடைபெற்று சேது கரையிலேயே இருந்து ராமனை நினைத்து தவம் இருக்கிறாரு. இப்போ ஸ்ரீராமனை நினைச்சு எங்கெல்லாம் வழிபாடு நடக்கிறதோ அங்கெல்லாம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வந்து கேட்டு மகிழ்வார். அவர் என்னைக்கும் ராம பக்தனா சிரஞ்சீவியா வாழ்ந்து வருகிறார்.